காரர்களுக்கு எப்படி இருக்கும் இந்த வருடம் அப்படின்றது வந்து தலையாய ராசி மேசராசி கண்டிப்பாக மோசம் போகாது, நல்லா இருக்கும். தெளிவான ஒரு 12ல் வந்து கெடுகிரகங்கள் நிறையா இருக்குது. அந்த 12ல் வந்து கெடுகிரகங்கள் நிறையா இருக்கிறதுனால வந்து கொஞ்சம் வருட ஆரம்பத்தில் வந்து நமக்கு தூக்கமின்மை, அதிகப்படியான செலவு சுமை இப்போ அப்படி தான் இருக்குது. மேசராசிக்கு வந்து சனி வந்து மீனராசிக்கு போன உடனேவும் எல்லா வேலையும் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. கூடவே அந்த இடத்துல வந்து சூரியனும் இருக்கார், சுக்கிரனும் இருக்குது, ராகுவும் இருக்குது. இந்த மேசராசிக்கு 2, 7 கூடிய மாரகாதிபதி அங்கே தான் உட்காந்துருக்காரு, பாதகாதிபதி அங்கே தான் உட்காந்துருக்காரு. பாதகாதிபதியோடு சேர்ந்து ராகுவும் அந்த இடத்துல உட்காந்துருக்காரு. அப்போது 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப அடி வாங்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்றது வந்து வருஷம் ஆரம்பத்தில் இருந்தாலும் இந்த கிரகங்கள் வந்து கொஞ்சம் நகரும் பொழுது, சூரியன் உங்கள் ராசிக்கு வரும் பொழுது, சனி கீழே இறங்கும் பொழுது, சனி வந்து 12ல் உட்காந்து ராகு கீழே இறங்கும்போது நமக்கு ஒரு நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இருந்தாலும் லாபஸ்தானத்தில் லக்கணம் விழுகிறது அப்படிங்கிறது வந்து நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பாக மேசராசிக்கு சொல்லலாம். அடுத்து ரிஷபராசிக்கு. ரிஷபராசிக்கு வந்து தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் தரக்கூடிய ஒரு ஆண்டு இந்த ஆண்டு. நல்லா பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்ல லாபத்தை தரக்கூடிய ஆண்டாக வருகிறது. எல்லா விஷயத்திலுமே வந்து ரிஷபராசி இந்த தடவை வந்து நல்லாவே இருக்குது. அதாவது வந்து கிரக பயிற்சிகள் மூலமாகவும் 11க்கு வரக்கூடிய சனி, 10க்கு போகக்கூடிய ராகு, உங்களிருந்து 2ஆம் இடத்துக்கு போகக்கூடிய குரு, 10ஆம் இடத்துல ராகு குரு பார்வை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புலையெல்லாம் வந்து ரிஷபராசியின் தலைவர் வந்து நல்லாவே இருக்குது. நிறைய பேர் வந்து கொஞ்சம் சிரமம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. தொழில் ரீதியாக இப்போ இந்த தடவை உங்களுக்கு வந்து நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமையும். மிதுனம் இந்த இடத்துல வந்து நல்ல கல்வி மற்றும் தெய்வ சிந்தனை, தெய்வ வழிபாடு, ஆலயம் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணக்கூடிய அமைப்பு. ராசிநாதன் போயிட்டு சுக்கிரனோடு உட்காந்துருக்காரு, சூரியனோடு உட்காந்துருக்கார். உங்களுக்கு 3 குடையவன், அந்த 3 குடையவனோடு சேரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து இந்த லக்கணத்தில் இந்த நேரத்தில் சூரியன் வந்து மீனராசியில் தான் இருக்கார். மேசராசிக்கு அப்படி எடுத்து வைக்கக்கூடிய காலத்தில் தான் நம்ம இந்த கணிதத்தை போட்டிருக்கோம். அதனால் பாவத்தில் வந்து சூரியன் இந்த 5 கிரக கூட்டோடு தான் மிதுன ராசிக்கு 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்தில் இருக்கிறதுனால பொதுவாக கர்ம காரியங்களை, அதாவது தெய்வ நித்தியம் அப்படின்னு சொல்லக்கூடிய கர்ம காரியங்களை மிக தெளிவாக செஞ்சீங்க அப்படின்னா உண்மையிலேயே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு முன்னேற்றமான பலன் கண்டிப்பாக உண்டு அப்படிங்கிறது வந்து இந்த வருட ஜாதகம் உங்களுக்கு சொல்லுது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கடகம். இது கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். 9ஆம் இடத்துல எல்லா கிரகங்களும் உட்காந்துருக்கு. லக்கணம் வந்து 8ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய கடன் தொல்லை, வழக்குகளில் கொஞ்சம் இன்னும் அதிகமான திருப்பத்தை உருவாக்கி நமக்கு சாதகமல்லாத ஒரு பலன்களை தரக்கூடிய ஒரு அமைப்பு கடகராசி நேயர்களுக்கு. சனி போயிருக்கார் 9ஆம் இடத்துக்கு சனி, கோச்சார ரீதியாக போயிருக்கார். ஆனால் 8க்கு ராகு வர்றது அப்படின்றது வந்து சனி 8ல் இருந்தால் நல்லது, ஓரளவுக்கு மானவமானத்தை தாங்குற அளவுக்கு வந்து பலனை கெடுபலனை கொடுப்பார். ராகு இருந்தால் கொஞ்சம் தொல்லை கொடுக்குறவராக இருக்கார். அதனால் கடகராசி நேயர்கள் வந்து விபத்து, வழக்கு இதெல்லாம் வந்து கொஞ்சம் சந்திக்க வேண்டிய சூழல் இருக்கும். உங்களுக்கான வழிபாடு அப்படின்றத வந்து நீங்கள் எடுத்துக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா முருகன் வழிபாடு. முருகனுடைய வழிபாடு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து இந்த பிரேத காரியங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ ஒரு உதவி செய்யுங்க. இது ஒரு நல்ல பரிகாரமாக வரும். மற்றபடி வந்து நீங்கள் பெருசாக வந்து பயந்துக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த பிரேத அடக்கத்துக்கு வந்து யாராவது நமக்கு தெரிஞ்சவங்க அல்லது ஊருக்குள்ளே யாராவது எடுத்து அடக்கம் பண்ண முடியாத அளவுக்கு ஜிஹெச்லாம் பார்த்தோம்னா அனாதைகள் அப்படின்றவங்க வந்து போயிடுவாங்க. அதை எடுத்து அடக்கம் பண்ணுற ஒரு வேலை அப்படின்றது வந்து கர்மாவை மிக அருமையாக கழிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதுக்கு ஏதாவது உங்களால் முடிஞ்சால் உதவிங்க. அதே மாதிரி வந்து ஜிஹெச்சில் மார்ச்சுரியில் இருக்கிறவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. அதேமாதிரி கசால்ட்டி வார்டில் இருக்கக்கூடிய தொழிலாளிகளுக்கு, அங்கே இருக்கக்கூடிய டாக்டர்களுக்கு செய்ய சொல்ல தொழிலாளிகளுக்கு நீங்கள் செஞ்சீங்கன்னா கடகராசி நேயர்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா உங்கள் ராசியில் தான் வந்து உங்களுடைய ராசிக்கு 5 குடையவன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாயும், உங்களுடைய ராசிக்கு 10 குடையவன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாயும் இங்கே வந்து நீச்சமாகலாம். அப்போது 5 10 அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்கள் ராசியில் வந்து நீச்சமாகி இந்த வருஷம் பிறக்குது அப்படின்றதுனால கர்ம காரியங்களை நீங்கள் தவறாமல் செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்றத இந்த வருஷம் சொல்லுது. சிம்மம் நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு 11ஆம் இடத்துலேயே லக்கணம் விழுகுது. 12ல் வந்து உங்களுக்கு, அதாவது சாரி 7ஆம் இடத்துல வந்து லக்கணம் விழுகுது. 8ஆம் இடத்துல கிரகங்கள் வந்து அடர்வாக நிற்கிது. இப்போ 8ஆம் இடத்துல எல்லாமே போய் மறைஞ்சிடுறாங்க. மறையக்கூடிய கிரகம் அப்படின்றது வந்து லாபாதிபதியும் தனாதிபதியும் போயிட்டு மறைஞ்சிடுறாரு. மறையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியதில் 8ஆம் இடம் வலுக்குது, இருந்தாலும் சனி இருக்குது. 7ஆம் இடம் லக்கணமாக விழுகுது. 7ஆம் இடம் லக்கணமாக விழுகும்போது இந்த வருஷத்தினுடைய ராஜாவாகவும் நீங்கள் தான், மந்திரியாகவும் நீங்கள் தான், அர்க்காதிபதியும் நீங்கள் தான், மேகாதிபதியும் நீங்கள் தான். கிட்டத்தட்ட வந்து 4 பொறுப்புகளை எடுக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து இந்த தடவை சிம்ம ராசிக்கு வந்து சமுதாயம் நல்ல ஒரு ஆரோக்கியமான அனுசரணையான நட்பாக இருக்கும் லக்கண ரீதியாக. 8ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது கொஞ்சம் சின்ன சின்ன விபத்துகளையும் விபரீதங்களையும் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்து இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இருக்குது. சந்தோஷத்தில் மிதக்காமல் ஓரளவுக்கு நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பில் நீங்கள் போயிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். மற்றபடி வந்து பெருசாக வந்து உங்களுக்கு சிரமத்தை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு கிடையாது. ஐயப்பன் வழிபாடு பண்ணிக்கிங்க, நல்லாயிருக்கும். 8ஆம் இடத்துல வந்து சனி, ராகு, சுக்கிரன், புதன், சூரியன் இவங்க எல்லாமே வர்றாங்க. ஐயப்பன் வழிபாடு, எல்லை தெய்வங்கள் வழிபாடு, கருப்பணசாமி வழிபாடு நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 5ஆம் இடமே குருவாக தான் வருவார். உங்களுக்கு 5ஆம் இடமாக வரக்கூடிய குருவானவர் 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல போய் கர்மஸ்தானத்தில் உட்காந்துருக்கார். அப்போது உங்களுடைய பெரியோர்களுக்கு இறந்தவர்களுக்கு வந்து திதி தர்ப்பணங்கள் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த வருஷம் வந்து நல்லாயிருக்கும். அடுத்து வந்து கன்னிராசி நேயர்களுக்கு கொஞ்சம் வந்து இது சிரமமாக இருக்குது. 7ஆம் இடமே வந்து எல்லா கிரகங்களுமே வந்து அடர்வாக நிற்கிது. அப்போ அந்த அடர்வாக நிற்கிறது அப்படிங்கிறது வந்து இந்த வருஷத்தினுடைய ஆரம்பத்தில் உங்களுக்கு கடன் தொல்லை அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதே மாதிரி வந்து சொசைட்டி உங்களுக்கு வந்து கொஞ்சம் எதிர்க்க பேசக்கூடிய ஒரு அமைப்பு, நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளில் வந்து அவங்க மாறி நிற்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் வருது. அதனால் உங்களுக்கான தெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடியது பொதுவாக வந்து சனிக்கிழமை வந்து சனி வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு இல்ல தெய்வம் அப்படின்னு சொல்றது வீட்டு தெய்வம் அப்படின்னு இருக்கும், அல்லது இஷ்ட தெய்வ வழிபாடு, இதில் நீங்கள் ஏதோ ஒன்று செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அடுத்து துலாம் ராசி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து உங்களுக்கு நல்ல இதெல்லாம் வந்து ரொம்ப காலமாக வந்து குழந்தை இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு, நல்ல பேபி ஃபார்ம் ஆகிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் நல்ல சந்தர்ப்பமாக இருக்குது. நல்ல சிந்தனை, புகழ், அந்தஸ்து, நல்ல திடகாத்திரமான ஒரு மனசு, எதையும் சாதிக்கலாம் அப்படின்ற ஒரு வைராகியமான ஒரு மனசு, இது எல்லாமே இந்த தடவை வந்து துலாம் ராசி நேயர்களுக்கு நல்லாவே இருக்குது. பொதுவாக வந்து உங்களுக்கு 5ல் ராகு வரக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து 6ல் இப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதும் இதெல்லாமே வந்து உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் இருக்கும். அதெல்லாம் வந்து இந்த வருடப்பிறப்பும் உங்களுக்கு சாதகமான வருடப்பிறப்பாகவே இருக்குது அப்படிங்கிறத எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அடுத்து விருச்சகம். இங்கே நல்ல வண்டி, வாகனம், மண், மனை, வீடு, வாசல், தாயாருடைய அனுசரிப்பு, அவங்க தேகத்தில் ஆரோக்கியம், நல்ல ஆரோக்கியம், இதெல்லாமே பொதுவாக வந்து விருச்சகராசி நண்பர்களுக்கு நல்லாவே இருக்குது. குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். விருச்சக ராசி நேயர்கள் வந்து குலதெய்வ வழிபாடு செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வருஷம் எப்போவுமே சித்திரக்கணிக்கு நம்ம எல்லாருமே குலதெய்வ வழிபாடு போவோம். மேக்ஸிமம் எல்லா ராசிக்காரங்களும் போயிடுவீங்க. போயிட்டு உங்களுடைய நட்சத்திரத்திற்கு ஒரு அர்ச்சனையை போட்டு வாங்க. பௌர்ணமிக்கு பெண் குலதெய்வமாக இருந்ததுன்னா பௌர்ணமிக்கு போய் வழிபாடு பண்ணுங்கள். ஆண் குலதெய்வமாக இருந்தால் அமாவாசை நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். எல்லா ராசி நேயர்களுக்கும், குறிப்பாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு மிக நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதேமாதிரி தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து இடமாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். எங்கே ஒரு பக்கம் வேலையில் இடமாற்றம், இருக்கக்கூடிய குடியிருப்பில் இடமாற்றம், அதேமாதிரி வந்து இருக்கக்கூடிய வீடு, வண்டி வாகனங்களில் லேசாக பழுது வர்றதுக்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்குது. அதேமாதிரி சொத்துக்களை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இருக்கக்கூடிய வீட்டை வந்து திருத்தி அமைக்கக்கூடிய அமைப்பு, ரெனோவேஷன். சார் இதுக்கெல்லாம் வந்து பணம் இருக்குமா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு 11ஆம் இடத்துல வந்து உங்களுக்கான அட்டமாதிபதி வந்து உட்கார்றார். செலவுகளை வந்து அதிகமாகப்படுத்துவார். கொஞ்சம் கடன் வாங்கியும் செலவு பண்ண வேண்டிய ஒரு காலகட்டம் இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல வந்து குரு பயிற்சியானதுனால உங்களுக்கு நல்லா இருக்கும். அதனால் இந்த இடத்துல வந்து கொஞ்சம் இந்த வருட ஆரம்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஜாதகத்தினுடைய பலன் உங்களுக்கு வந்து அந்த வருஷம் முழுசும் வந்து கொஞ்சமாவது ஒட்டி கொண்டு வந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும், அது விடாது. அதனால் வந்து அந்த இடமாற்றத்தையும் உங்களுக்கான சௌகரியத்துக்கான இடமாற்றத்துக்கான வாய்ப்புகளை நீங்கள் தேடிக்கலாம். உங்களுடைய வீடு, வண்டி, வாகனங்களில் வந்து பழுதுகள் இருந்தால் அதை நீக்கிக்கலாம். அடுத்து மகரம், நல்ல வருமானம், தொழில். ஏற்கனவே ஏழரை சனி வெளியே போகுது. அதனால் வருமானம், தொழிலில் வந்து இப்போ ஏதாவது புதுசாக தொழில் தொடங்குறவங்களுக்கு அல்லது தொழில் அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படின்றத வந்து நல்லாயிருக்கும். தெளிவான முறையில் இந்த மகர ராசி நேயர்கள் வணங்க வேண்டியது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அம்மன் வழிபாடு. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஏதோ ஒரு அம்மனை பிடிச்சிக்கோங்க. காளியம்மன், மாரியம்மன், சமயபுரம், திருச்சி, எந்த இடத்துல வேணாலும் உங்களுக்கு அம்மன் வழிபாடு அப்படின்றத வந்து நித்திய கடமையாக இருந்தது அப்படின்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து அம்மன் வழிபாடு உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு வழிபாடாக மகர ராசி நேயர்களுக்கு அமையுது. கும்பம், இப்போ வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல சனி, அதாவது ராசிலேயே ராகு வரக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுடைய ராசியில் தான் லக்கண புள்ளியும் விழுகுது. இந்த வருஷத்தினுடைய லக்கண புள்ளியே விழுகுது. அப்போ நீங்கள் பார்த்து தெளிவான முறையில் தெளிவான ஸ்திரமான முக்கியமான முடிவுகளை நீங்களே எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உயர்வு அதிகம் அப்படின்றத வந்து இந்த வருடம் உங்களுக்கு சுட்டி காட்டக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் உண்டு. ரெண்டாம் இடத்துல சனி வந்துருச்சுங்கிறத வந்து நீங்கள் பார்த்து பயப்பட்டுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. எல்லாம் நன்மைக்கு அப்படிங்கிற முறையில் உங்களுக்கு ஏன்னா இந்த கும்பராசிக்கு வந்து இப்போ 5ல் போய் குரு வரக்கூடிய காலம், ராசியில் வரக்கூடிய ராகு அப்படின்னு சொல்லக்கூடியது எதிர்பாராத முன்னேற்றமான வாய்ப்புகளை நிறைய கொடுப்பார். அதனால் நீங்கள் அதை கைப்பற்றிக்கிறதுக்கான வாய்ப்புகளை நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா வாய்ப்புகள் வந்துகிட்டு இருக்கும். அதை நம்ம டக்குன்னு பிடிச்சிக்கணும். இதுக்கு மட்டுமே நீங்கள் தயாராக இருந்தீங்கன்னா கும்பராசி நேயர்களுக்கு நன்மையை அதிகமாக தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். மீனம், உங்கள் இடத்துல எல்லா கிரகங்களும் வந்து வட்டம் போட்டு உட்காந்துருக்கு. சூரியன், சுக்கிரன், புதன், சனி, ராகு, 5 கிரகங்கள் உங்களுடைய ராசியிலேயே ராசி கனமாகுது. அது ராசி கனமாகும்போது நிறைய பிரச்சனைகள் நம்ம வந்து சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வரும். 12லேயே லக்கணம் விழுந்துருது. இப்போ விரயங்களை அதிகமாக செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மீனராசி நேயர்களுக்கு இருந்தாலும் குருனுடைய அமைப்பு உங்களுக்கு வந்து தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வை தருவான். நல்ல சப்போர்ட்டாக இருப்பார் குரு. உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டாக இருக்கிறதுனால எதையும் சமாளிக்கும் திறமை வந்து மீனராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இந்த மீனராசி நேயர்கள் வணங்க வேண்டியது அப்படின்றது வந்து துர்க்கை, மகேஸ்வரி, ஈஸ்வரி, அதாவது வந்து சிவனின் அடுத்த அம்சமான சக்தியை வழிபடக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து உங்களுக்கு நல்லதொரு உயர்வான பலன்களை தரும்னு சொல்லி நம்ம இந்த பதிவை முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்லதொரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.